பயமா எனக்கா? நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
jallikattu அதாவது ஏர் தழுவுதல். ஏரை அணைத்து தழுவி ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு போனால் இந்த festival இல் வின்னர். யாரும் வந்து காளைகளை துன்புறுத்துறது கிடையாது. டெஃபினட்டாக இந்த ஸ்போர்ட் வந்து ரிஃபார்ம் ஆகிட்டு வருது. இது வந்து இன்னும் அனிமல்ஸ்க்கு வந்து ஹார்ம் இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸை நடத்துகிறவங்க வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ டெஃபினட்டாக இவங்க போர்ட்ரே பண்ணுற மாதிரி, யாரும் போர்ட்ரே பண்ணுற மாதிரி இது அவ்வளோ ஹார்ம்ஃபுல்லான ஸ்போர்ட் கிடையாது. இன்னொன்று, நம்மளுடைய காளைகளோட ப்ரீட்ஸ், நம்மளுடைய கவோட ப்ரீட்ஸ் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்போர்ட் ஒரு உறுதுணையாக இருக்குது. ஏன்னா ஏ டூ மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுற எவ்வளோ ப்ரீட்ஸை வந்து இந்த மாதிரி ஸ்டட் புல்ஸ் தான் வந்து ப்ரிசர்வ் பண்ணி காப்பாற்றும். ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த மாதிரி புல்ஸை வந்து we can not let them extinct. நம்மளுடைய ஸ்ட்ராங்கான ப்ரீட்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ பிரேசிலில் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக நம்மளுடைய ப்ரீட்ஸ் வந்து நம்ம ஊரில் வளர்த்தே ஆகணும். அண்ட் இந்த ஸ்போர்ட் வந்து அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குது. ஸோ இதுக்காக நாங்கள் ஜல்லிக்கட்டுக்காக ஒரு பாடல் பண்ணியிருக்கோம். நானும் அருண் ராஜாவும் சேர்ந்து ஒரு முயற்சியாக பண்ணியிருக்கோம். அதில் வர ரெவன்யூவை வந்து நம்ம ஃபார்மர்ஸ், ஸ்ட்ரகிளிங் ஃபார்மர்ஸ்க்காக வந்து கொடுக்குறோம், சமர்ப்பிக்கிறோம். இது ஒரு தொடக்கம். ஸோ டெஃபினட்டாக உங்களுடைய சப்போர்ட் வேணும். இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இந்த பாடல் வந்து வெளில வந்துடும். உங்கள் சப்போர்ட் பண்ண.